அமெரிக்காவில் ட்ரம்ப் வந்து நம்ம மோடி சொன்னால் கேட்பாரு. உக்ரைன் போர் விவகாரத்தில் கூட நம்ம மோடி அவர்கள் போய் பங்கேற்றாரு. இப்படி உலக நாடுகளுக்கெல்லாம் புத்தி சொன்னோம். இப்போ அவங்க எல்லாருமே அங்கேருந்து தூதரகங்கள்லேருந்து சொல்கிறாங்க.
அங்கெல்லாம் காங்கிரஸ் ஆட்சி இல்லை, இங்கே தானே இருந்தது. இந்தியாவில் தானே காங்கிரஸ், நேரு ஆண்டார், இந்திரா காந்தி, அப்புறம் ராஜீவ் காந்தி, இந்த ஆட்சியெல்லாம் அங்கே இல்லையே. அதனால் ஜி சொன்னால் கேட்குறாங்க. இப்போ காங்கிரஸ் ஆட்சியில் இப்போ ஊடுருவி வந்தவனெல்லாம் என்ன பண்ணுறது? ஒட்டு மொத்தமாக கொல்லவும் முடியாது. அதனால் ஜி ஆட்சியில் சிறப்பாக தான் போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, இப்போ அங்கேருந்து பாதுகாப்பாக இருங்கன்னு அவங்க நாட்டு மக்களுக்கு வந்து அவங்க அறிவுறுத்துறாங்கல்ல, அது இந்தியாவுக்கு ஒரு மாதிரி தலைகுனிவா இல்லையா?
எதுக்கு தலை குனிறீங்க?
ம்.
இதெல்லாம் எப்பயும் நடக்கும்
இல்லை சார், நம்ம ஊருக்கெல்லாம் நம்ம உபதேசம் பண்ணுறோமே நம்ம.
பண்ணுறோம். இதெல்லாம் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடந்து இவங்களை என்ன பண்ண முடியும்? இந்த அவமானத்தெல்லாம் காங்கிரஸ்னாலும் நம்ம தாங்கி தான் ஆகணும்.
ம் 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 ம்.
நேரு ஆட்சி சரியில்லைன்றதோட விளைவு தானே இப்போல்லாம் இப்படிலாம் நடக்குது இன்றைக்கி.
இது ஃபுல்லாக அங்கே தான் அப்படி தான் பேசுவாங்க.
எல்லாமே அப்படிதான்.
ம். இது மக்கள் ஏற்றுப்பாங்களா சார்? எப்படி ஏற்றுப்பாங்க சார்?
அது மக்கள் அதுதான் நேற்று சாணி அடி செருப்படி அடிச்சிருக்காங்க பீகாரில். கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு என்னன்றது உண்மை நிலைமை என்னன்றது மக்களுக்கு தெரியும். அதனால் இனிமேல் தான் பண்ணணும்.
ஓகே, இப்போ வரக்கூடிய தேர்தல்கள் இது எதிரொலிக்குமா இந்த விஷயம்? ஏன்னா பீகார் தேர்தல் வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்கு.
பீகார் தேர்தல் மேட்ரு இன்னும் முடியலையே, அது முடிஞ்சானே அடுத்த தேர்தல்.
ஆ.
இன்றைக்கி தான் வாக்குப்பதிவு, நேற்று குண்டு வெடிச்சிருக்கு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.